நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் கடன் தொல்லையால் மனைவி மற்றும் 2 மகன்களை கொலை செய்துவிட்டு கணவரும் தற்கொலை செய்து கொண்டார். சிசிடிவி கேமரா கடை வைத்திருந்த சிரஞ்சீவிக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு 10 ஆண்டுகளாக கடன் தொல்லை இருந்ததாக கூறப்படுகிறது. கடும் மன உளைச்சலுக்கு ஆளான சிரஞ்சீவி விஷம் கலந்த உணவை குடும்பத்தினருக்கு வாங்கி கொடுத்துவிட்டு அதை சாப்பிட்டு மயக்கமடைந்தவர்களை பிளாஸ்டிக் கவரால் முகத்தை அழுத்தி கொன்றுவிட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பின் தானும் கத்தியால் கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் போலீசார் கூறுகின்றனர். கடனை திருப்பி செலுத்த முடியாததால் குடும்பத்தோடு உயிரை மாய்த்துக் கொள்வதாக எழுதப்பட்டிருந்த தற்கொலை கடிதத்தை கைப்பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.